அன்பிற்குரிய எங்களது திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் செயலாளர் கார்த்திக் ராஜன் அவர்களையும், மேலும் திண்டுக்கல் மேற்கு மாவட்டத்தின் துணை இணை செயலாளர் எங்களுடைய பழனி சிவானன் அவர்களையும், நகர செயலாளர்கள் என்னுடைய இரு கண்கள் மிதுனனன் அவர்களையும், மேலும் அருணனன் அவர்களையும், மேலும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கும் எங்களுடைய பினான்சியர் பாலனன் அவர்களையும், மேலும் இந்த மேடையில் வீற்றிருக்கும் என்னுடைய சகோதர சகோதரிகள் சிவகாமி அக்கா, மஞ்சுளா அக்கா, மேலும் அனைவரையும் வணங்கி வரவேற்றவனாக என்னுடைய இந்த சிறு உரையை ஆரம்பம் செய்கிறேன். தொப்பம்பட்டி ஒன்றியத்தில் இன்று ஒரு முறை நாங்கள் கீரனூர் பேரூர் கழகத்தில் ஒரு மண்டபத்தில் நான், மணி அண்ணன், பிரபு அண்ணன் ஒரு நாலு பேர் சேர்ந்து ஒரு இருபது பேரை கூட்டி ஒரு சின்ன மீட்டிங் போட்டிருந்தோம். அந்த இருபது பேரை கூட்டி ஒரு சின்ன மீட்டிங் போட்ட அடுத்த சில நாட்கள்லயே எங்களுக்கு அரசியல் பிரஷர்கள், எங்கள் மீதான வழக்குகள் எல்லாமே ஆரம்பமாகிவிட்டது. ஆனா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், சாதாரணமா ஒரு திமுக கூட்டத்தை கூட்டணும், ஒரு நூறு பேரை கூட்டணும்னா ஒரு ஒருத்தருக்கு ஐநூறு ரூபாய் குவார்ட்டரு, கோழி பிரியாணி இதெல்லாம் கொடுத்து ஒரு நூறு பேரை கூட்டுறதுக்கு மிகப்பெரிய ஆட்கள் பணி செஞ்சு ஒரு இடத்துல ஒன்று சேர்க்கறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஆறு முப்பது மணியிலிருந்து இப்ப மணி எட்டரை ஆயிடுச்சு, இரண்டு மணி நேரம் மிக அதிகமாக நீங்க அங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் நடந்து வந்து இங்க அமர்ந்திருக்கும் என்னுடைய தாய்மார்களை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்பதில் மிக மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். மேலும் என்னுடைய தும்பலப்பட்டியைச் சேர்ந்த சகோதரர்கள் அனைவரையும் வரவேற்பதில், கீரனூர் பேரூர் கழகத்தைச் சேர்ந்த சகோதரர்கள் அனைவரையும் வரவேற்பதில், மேலும் மானூர் ஊராட்சியை சேர்ந்த சகோதரிகளை வரவேற்பதிலும், என்னுடைய கோட்டத்துறை ஊராட்சியை சேர்ந்த சகோதரிகளை வரவேற்பதிலும், என்னுடைய மேல்கரைப்பட்டி ஊராட்சியை சேர்ந்த சகோதரர்கள் சகோதரிகள் அனைவரையும் வரவேற்பதில் நான் மிக்க மகிழ்ச்சியும் பெருமையும் கொள்கிறேன். ஒரு சிறிய கவிதை. வலியை தாங்குவதுதான் வீரம் என்று சொன்னால் என்னுடைய தாய்தான் உலகத்தில் மிகவும் வீரமான பெண்மணி. ஏனென்றால் என்னை பெற்றெடுக்கும் போது அவள் பெற்ற வலியை இந்த உலகில் எந்த ஆண்மகனும் பெற்றிருக்க மாட்டான்.
இத்தகைய சகோதரிகள், என்னுடைய தாய்மார்கள் தமிழக வெற்றி கழகத்தில் இருப்பதிலும் எங்களுடைய தொப்பம்பட்டி ஒன்றியத்தில் உள்ள அனைத்து சகோதரரின் சகோதரர்களின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி, இப்பொழுது முக்கியமான நிகழ்வுக்கு வந்துருவோம். இந்த தொப்பம்பட்டி ஒன்றியத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது பஞ்சாயத்துகளில் ஒரு ஒரு பஞ்சாயத்துகளிலும் இருபது இருபது நபர்கள் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தின் சொந்தங்களாக நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அந்த உருவாக்குவதில் எனக்கு மிகப்பெரிய போர்ப்படை தளபதியாக செயல்பட்ட எங்களது மணிகண்டன் அவர்களுக்கு இந்த நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை மிக பிரம்மாண்டமாக ஏற்பாடு செய்த எங்களுடைய மணிகண்டன் அண்ணன், விக்னேஷ் அண்ணன், வசந்த் அண்ணன், மேலும் என்னுடைய சகோதரர் யுவராஜ் செல்வகுமார் அண்ணன் ஆகியோர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதியை ஆட்சியில் அமர்த்துவதுதான் எங்களுடைய முக்கிய நோக்கமாக கொண்டு இந்த தொப்பம்பட்டி ஒன்றியத்திலிருந்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்த கருத்து கணிப்பில் பதினெட்டு சதவீத பதி தமிழகத்தில் பதினெட்டு சதவீத மக்கள், கிட்டத்தட்ட ஒரு கோடியே எண்பது லட்சம் மக்களின் ஒரே தேர்வாக தளபதி அவர்கள் முதலமைச்சராக வேண்டும் என்று ஒரு கருத்து கணிப்பில் வந்துள்ளது. இதுவரை தளபதியை பொது நிகழ்ச்சிகளில் அனுமதித்ததில்லை. இதுவரை தளபதியை எந்த ஒரு பொது வழியிலும் ஒரு மேடை போடவோ மீட்டிங் போடவோ அனுமதித்ததில்லை. தளபதி அவர்கள் மக்களை சந்திப்பதில் மிகப்பெரிய சிக்கல்களை இந்த ஆளுங்கட்சி ஏற்படுத்துகிறது. ஒருவேளை தளபதி வராமலேயே இந்த பதினெட்டு சதவீத ரசிகர்களின் ஓட்டை கொண்ட தளபதி அவர்கள் முதல்வராக வேண்டும் என்கிறார்கள். தளபதி வெளியே வந்து பேச ஆரம்பித்து விட்டால் தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் தளபதி தான் வேண்டும் என்று நிச்சயமாக சொல்வார்கள். தமிழகத்தின் திமுகவிலும் அதிமுகவிலும் மற்ற அரசியல் கட்சியிலும் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கிற குறைந்தபட்சம் பத்து சதவீத ஓட்டுக்கள் தளபதிக்குத்தான் விழுகும். அது அல்லாமல் பொதுமக்களின் ஓட்டுகளும் இங்கே வரும். நிச்சயமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்முடைய தளபதி அவர்கள் ஆட்சியை பிடிப்பார்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நிறைவு செய்வதற்கு முன்னால் இந்த நிகழ்வு ஒரு ஆரம்பமே என்பதையும், இந்த நிகழ்வை விட மிகப்பெரிய நிகழ்வுகள் இந்த தொப்பம்பட்டி ஒன்றியத்தில் நடக்கத்தான் போகின்றன. இன்று ஐநூறு பேரை நாங்கள் கூட்டி ஒரு கூட்டம் நடத்தி இருக்கிறோம். நாளை ஐந்தாயிரம் பேரை கூட்டி இதைவிட மிக பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்வை இதே தொப்பம்பட்டி ஒன்றியத்தில் நடத்தி காட்டுவோம் என்பதை இந்த இடத்தில் கூறியவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்து வாய்ப்பளித்த அனைவருக்கும், மேலும் கள்ளுத்துறை ஊராட்சியை சேர்ந்த என்னுடைய சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.